பட்டிமன்ற நடுவர் திண்டுக்கல் லியோனி மகன் லியோ சிவகுமார். இவர் நடித்திருக்கும் படம் பறை. காயத்ரி ரெமோ, ஆரியன் உள்ளிட்ட பலர் நடித்திருக்கிறார்கள். தேவா இசையமைத்திருக்கிறார். எஸ் விஜயகுமார் இயக்கியிருக்கிறார். இப்படம் சர்வதேச அளவில் பல்வேறு விருதுகளை வென்று வந்துள்ளது. இப்படம் பத்திரிகையாளர்களுக்கு திரையிடப்பட்டு பாராட்டு பெற்றதுடன் படக்குழுவினர் பேட்டியளித்தனர். அப்போது படத்தில் சாந்தமாக நடித்துக் கொண்டிருந்து திடீரென்று புயலாக மாறிய கதாநாயகி காயத்ரி ரெமோ பேசினார். அவர் பேசும்போது 4 வார்த்தை நல்லதா சொல்லுங்க என்று கூறி படத்திற்கு ஆதரவு கேட்டார். படக்குழுவினர் என்ன பேசினார்கள் என்பதை இப்போது காணலாம்.
நீங்க ரெண்டு பேரும் தான் முக்கிய காரணம்
Okay sir, sir.
Role கேமராவா?
நினைக்கிறீங்க.
ரோலா? Roll camera action.
Action.
So வந்திருக்கும் அனைத்து பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு முதல்ல என்னுடைய வணக்கம். முதல்ல இந்த படத்துல என்ன முதல்ல வந்து நடிக்க வைக்கிறதுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த சார், டைரக்டர் சார் சும்மா சாருக்கு முதல்ல என்னோட நன்றி. அண்ட் மெயினாக என்னுடைய producers Siya production, Subha ma'am and Suresh Ram sir and my co producers. So உங்களுக்கு என்னுடைய பிக்கஸ்ட் thanks. நீங்கள் பார்த்தீங்கன்னு நினைக்கிறேன், உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. I mean, that's it. Thank you. நான் பேசுறேன்.
பேசுறேங்க சார், அப்படியே ஒருத்தர்.
வணக்கம். பார்த்துட்டு நல்லா இருக்கு, நல்லா பண்ணியிருக்கீங்கன்னு சொன்ன ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு நன்றி. ஏன்னா ப்ரொடியூசர்ஸ் எவ்வளோ இதுல எஃபர்ட் போட்டாங்க, டைரக்டர் சார் எவ்வளோ எஃபர்ட் போட்டாரு, டீமா நாங்க இதுல எவ்வளோ எஃபர்ட் போட்டோம், அதோட ரிசல்ட் தான் நீங்க வந்து நல்லா இருந்துச்சு உங்க வாயிலேருந்து அந்த வந்த ஒரு வார்த்தை. ரொம்ப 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 நன்றி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதே மாதிரி நீங்க ஆடியன்ஸ் கிட்டயும் இதை கொண்டு போய் சேர்ப்பீங்க. அண்ட் ஆடியன்ஸோட வரவேற்புக்கும் நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த அளவுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணி வந்து உட்காந்து படம் பார்த்து வந்து ஒரு 4 வாக்கு நல்லதா சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. என்னோட மொத்த டீமுக்கும் நன்றி.
அனைத்து பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் என்னோட அன்பான வணக்கம். ஃபர்ஸ்ட் உங்க எல்லாருக்குமே நன்றி. ஏன்னா இந்த இத்தனை நாள் உழைப்புக்கான, இவ்வளவு நாள் நாங்கள் பட்ட கஷ்டத்துக்கான பலன் இன்னைக்கு தான் கிடச்சிருக்குன்னு நம்புகிறோம். அந்த உழைப்புக்கான ஊதியத்தை நீங்கள் தான் எங்களுக்கு கொடுக்கணும்னு நாங்கள் விரும்புகிறோம். ஏன்னா இந்த சியா ப்ரொடக்ஷன் தயாரிப்பில் விஜய் சிவகுமார் இயக்கத்தில் வெளியாக இருக்க அந்த மாண்புமிகு பறை திரைப்படத்தை வந்து நீங்கள் எல்லாரும் பார்த்துட்டீங்க. இதுக்கப்புறம் அந்த படத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு உங்கள்கிட்ட இருக்கு. இப்போ நீங்கள் இந்த படத்தை பார்த்துட்டு வெளியில எங்களுக்கெல்லாம் ஒரு ஊக்கம் கொடுத்தது எங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா இதுக்காக தான் நாங்கள் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். நீங்கள் உங்க எல்லாருக்குமே படம் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். ஸோ இந்த படத்தை பட்டி தொட்டி எங்கும் நீங்கள் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் நான் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much.
அனைவருக்கும் எனது மாலை வணக்கம். பத்திரிகையாளர் மற்றும் ஊடகத்துறை அனைவருக்கும் இங்கு உங்களோட நேரத்தை ஒதுக்கி இங்கே வந்திருக்கிறதுக்கு ரொம்ப நன்றி. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படத்தை தயாரித்த சியா productions Suresh Ram and Subha madam, இணை தயாரிப்பாளர் Nakkeeran and Kavitha, executive producer Murali, cameraman Kolanjikumar sir, editor CS Premkumar sir, எல்லாருமே நல்லா எஃபோர்ட் போட் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த படத்தை நாங்கள் திரைக்கு கொண்டு வந்திருக்கோம். உங்களால் மீடியா நினைச்சா எது வேணாலும் சாதிக்கலாம். ஒரு சின்ன இதை கூட திரும்ப கூட நீங்கள் எவ்வளோ பெரிய இடத்துல கொண்டு வந்து நிறுத்திடலாம். உங்களோட ஒரு பணிவான ஒரு வேண்டுகோள், எங்களை மாதிரி முதல் இயக்குனர், ஒரு முதல் படைப்பு, ஒரு கமர்ஷியல் கண்டென்ட் ஈஸியாக எல்லாருமே எடுத்துகிட்டு போயிடலாம். ஆனால் ஒரு இசையை பற்றி எடுத்திருக்கோம், அது நம்ம தமிழ்நாட்டோட கலை, அந்த பாரம்பரிய இசையை பற்றி எடுத்திருக்கோம். நீங்கள் எழுதுறதை வச்சு தான் அடுத்து ஆடியன்ஸ் வந்து அடுத்து இன்னும் எவ்வளோ கலைகள்லாம் தமிழ்நாட்டில் இருக்குது, அந்த கலைகளெல்லாம் மீட்டு கொண்டு வரலாம். இது ஒரு உதாரணமாக அவங்களுக்கு இருக்கும். அதை மட்டும் நான் உங்களுக்கு தெள்ள தெளிவாக சொல்லிக்கிறேன். ஸோ என்னோட பணிவான வேண்டுகோள் என்னன்னா, இந்த மாதிரி கலையை உலகம் ஃபுல்லாக கொண்டு போய் சேர்த்ததுக்கு எங்கள் ப்ரொடியூசருக்கும் நன்றி. இங்கே வந்திருக்க அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் என்னோட ரொம்ப நன்றி. ஸோ இப்போ இது என்னத்துக்காக எடுத்தோம்னா அவார்டுக்காக எடுத்திருந்தோம். ஸோ நீங்களே எல்லா இதுவுமே பார்த்துருப்பீங்க, கேன்ஸில் அவார்டு வாங்கியிருக்கு, அதே மாதிரி ஓதிஎஸ் பிளஸ் ஃபிலிம் ஃபெஸ்டிவல். அப்போ அவங்க அவார்டு கொடுக்கறதுக்கு காரணமே என்னன்னா, ஏதாவது ஒரு இன்சிடென்ட் அவங்கள பாதிச்சிருக்கும், அல்லது அவங்களை இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கோம். யாரோட எல்லாத்தோட லைஃப்லையும் ஒரே ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கும். அது இன்சிடென்ட் அவங்களே இது நினைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த அவார்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ நான் இதை உங்களுக்கு பெருமையாகவும் சொல்லிக்கிறேன். தமிழ்நாட்டோட இசை கிடையாது, உலகத்தினோட இசை, ஆதி காலத்தோட இசை அப்படிங்கிறத சொல்லிட்டு அனைவரும் இந்த படத்துக்கு ஆதரவு தரணும். அனைத்து பறையிசை கலைஞர்களும் தமிழ்நாட்டு மக்களும் இந்த படத்தை பார்த்து எங்க மாதிரி வளரக்கூடிய கலைஞர்களுக்கும் இயக்குநர்களுக்கும் தயாரிப்பாளர்களுக்கும் நீங்க ஒரு லைஃப் தருவீங்கிறத கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.